இந்த பேரிடர் காலப்பகுதியில் குறுகிய கால அரசியல் நோக்கங்களுக்காக அரசாங்கத்தை விமர்சிக்கும் எதிர்க்கட்சிகள் தொடர்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அதிருப்தி வெளியிட்டுள்ளார். நாட்டின் தற்போது நிலவும் நிலவரங்கள் குறித்து நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இயற்கை அனர்த்தம் என்பது எல்லா ஆட்சியாளர்களுக்கும் ஒன்றுதான். கடந்த காலங்களில் வெள்ளம் ஏற்பட்டது. யார் ஆட்சியில் இருந்தாலும் இறுதி விளைவு ஒன்றுதான். இம்முறை மழை மற்றும் வெள்ளம் அதிகமாக இருப்பதால் விளைவுகள் அதிகமானது. முந்தைய ஆட்சியாளர்கள் ஆட்சியில் இருந்திருந்தாலும் நிலைமை அப்படித்தான் காணப்பட்டிருக்கும். இலங்கையில் வளங்கள், உபகரணங்கள் மற்றும் மனித வளங்கள் குறைவாக இருப்பதால் யாராலும் அற்புதமாக செயற்பட முடியாது. கிடைக்கக்கூடிய வளங்கள், உபகரணங்கள் மற்றும் மனித வளங்களை கொண்டு அரசாங்கம் அதிகபட்சமாக செய்ய வேண்டும். யாராவது அதிகமாக செய்ய விரும்பினால் அது இங்கே சாத்தியமில்லை. பேரழிவை தடுக்க தவறியதால் அரசாங்கத்தின் மீது வழக்கு தொடர்வதாக எதிர்க்கட்சிகள் கூறியிருப்பது பயனற்றது. எவர் ஆட்சியில் இருந்திருந்தாலும் இயற்கை அனர்த்தத்தை எதிர்கொள்ள வேண்டும். குறுகிய அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.